காணை பகுதியைச் சார்ந்த பெரியோர்களே, தாய்மார்களே, இந்த உச்சி வெயிலில் நீங்கள் அளித்த இந்த உற்சாகமான வரவேற்புக்கு நன்றி. இங்கே வந்து இந்த வரவேற்பிலே கலந்து கொண்டு சிறப்பித்திருக்கின்ற இந்திய யூனியன் முஸ்லீம் லீக் சார்ந்த தோழர்களுக்கும் என்னுடைய பணிவான நன்றியை நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த தேர்தல் சாதாரணமான தேர்தல் கிடையாது. நம்முடைய முதலமைச்சர் இதை ரெண்டாவது சுதந்திர போராட்டம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஏன் அப்படி சொல்லியிருக்காங்கன்னா, கடந்த பத்தாண்டு காலமாக ஆட்சி செய்கிற narendra modi இந்த நாட்டை ஒரு சர்வாதிகார பாதைக்கு இட்டு சென்று கொண்டிருக்கிறார். இதை சர்வாதிகார நாடாக மாற்றிக் கொண்டிருக்கிறார். தமிழ்நாட்டை ஓரங்கட்டி ஓர வஞ்சனை செய்கிறார், வஞ்சிக்கிறார். தமிழ்நாட்டுக்கு சேர வேண்டிய நிதியை கொடுக்க மறுக்கிறார். நம்முடைய வளர்ச்சி திட்டங்களுக்கு, நலத்திட்டங்களுக்கு நிதி ஒதுக்க மறுக்கிறார். ஒதுக்கிய நிதியையும் கொடுக்க மறுக்கிறார். புயல், வெள்ளம் என்ற இயற்கை பேரிடர் நேருகிற போதும் கூட மத்திய அரசு சட்டப்படி செய்ய வேண்டிய நிவாரண உதவியை கூட வழங்க மறுக்கிறது. இதுக்கெல்லாம் காரணம் என்னவென்றால், தமிழர்கள் என்றாலே மோடிக்கு பிடிக்கவில்லை. இங்க வர்றப்போ தப்பும் தவறுமா தமிழ்ல பேசுறேன்னு ஏதோ ஒன்று உளறிட்டு போறார். அதை பார்த்து ஓட்டு போட்டுருவாங்கன்னு நம்புறார். ஆனால் தமிழ்நாட்டு மக்கள் விவரமானவர்கள். வட இந்தியாவிலே அவர் வாயால் வடை சுட்டு ஏமாத்துற மாதிரி தமிழ்நாட்டு மக்களை ஏமாற்ற முடியாது. ஏமாற்ற முடியுமா நம்மளெல்லாம்? அதனால தான் அவங்களுடைய பாய்ச்சா இங்கே பலிக்கலை, அவங்களால இங்கே ஒன்றும் கால் ஊன்ற முடியலை. அதனால தமிழ்நாடுனாவே அவங்களுக்கு பிடிக்கலை. இதனால தான் இன்றைக்கு நம்முடைய முதலமைச்சர் நம்முடைய முதலமைச்சர் இருபத்தெட்டு கட்சிகளை ஒருங்கிணைத்து india கூட்டணி என்ற மகத்தான கூட்டணியை உருவாக்கி இருக்கின்றார். மோடி அரசை மாற்றுவோம், மோடியை அதிகாரத்திலிருந்து விரட்டுவோம் என்று சபதம் எடுத்து இந்த தேர்தலை நம்முடைய முதலமைச்சர் சந்திக்கின்றார்.
எதற்காக modi யை விரட்ட வேண்டும்? தமிழ்நாட்டுக்கு ஓர வஞ்சனை செய்கிற modi, india வை சர்வாதிகார பாதையில கொண்டு போகிற modi, நம்முடைய சனநாயக உரிமைகளை எல்லாம் பறிக்கிற modi. ரெண்டு கோடி பேருக்கு ஒரு வருஷத்துக்கு வேலை கொடுக்குறேன்னு சொன்னார், இருக்கிற வேலையும் போயிடுச்சு. நமக்கெல்லாம் பதினஞ்சு லட்சம் ரூபா வங்கி கணக்கில் போடுறேன்னு சொன்னார், இருக்கிற பணத்தையும் மினிமம் பேலன்ஸ் இல்லைன்னு பிடுங்கிட்டு போட்டார். ஒரு ரூபா ரெண்டு ரூபா இல்லை, இருபத்தி ஓராயிரம் கோடி ரூபாயை இப்படி வழிப்பறி செய்தவர் தான் modi அரசு. நம்முடைய பொதுத்துறை நிறுவனத்தை, நம்முடைய உழைப்புல, நம்முடைய மக்கள் வரி பணத்துல உருவாக்குற பெரிய பெரிய நிறுவனங்களை எல்லாம் அம்பானிக்கோ அதானிக்கோ இன்னைக்கு வாரி வாரி வழங்கிட்டு இருக்கார். அவங்க கிட்ட இருந்து தேர்தல் நன்கொடை என்று முறைகேடாக இன்றைக்கு பல்லாயிரக்கணக்கான கோடி ரூபாயை பாரதிய ஜனதா கட்சி பெற்றிருப்பது அம்பலமாகி இருக்கிறது. இது india வில் மட்டும் இல்ல, உலகத்திலே மிகப்பெரிய ஊழல் இந்த தேர்தல் நன்கொடை ஊழல் தான் என்று உலக முழுக்க இருக்கிற ஏடுகள் எல்லாம் எழுதுகின்றன. அத்தகைய ஒரு முறைகேடான ஊழல்வாதி modi விரட்டப்பட வேண்டும், ஆட்சியிலிருந்து அகற்றப்பட வேண்டும் என்பதற்காக நம்முடைய முதலமைச்சர் இந்த கூட்டணியை உருவாக்கி இருக்கிறார். இங்க வந்திருக்கிறவங்க யாரும் என்ன சின்னத்துக்கு ஓட்டு போடணும் அப்படிங்கிற சந்தேகம் உங்களுக்கு யாருக்கும் கிடையாது. நீங்கெல்லாம் ஏற்கனவே தீர்மானமா தெளிவா முடிவு பண்ணிட்டீங்க, அப்படிதானம்மா? என்ன சின்னத்துக்கு ஓட்டு போட போறீங்க? என்ன சின்னம்? பானை சின்னம். பானை சின்னத்துக்கு வாக்களிக்க வேண்டும் என்று தெளிவாக நீங்க தீர்மானமாக இருக்கிறீங்க. modi யை ஆட்சியை அகற்ற வேண்டும் என்று சொல்லும் போது நம்ம ஓட்டு போட்டு நம்ம ஓட்டு போட்டு modi யை ஆட்சியை விட்டு போயிட சொல்ல முடியுமா அப்படின்னு ஒரு சந்தேகம் ஒரு சில பேருக்கு வருது. நீங்க போடுற ஓட்டு தான் modi ஆட்சிக்கு வைக்கிற வேட்டு. நீங்க தான் ஆட்சி மாற்றத்தை கொண்டு போகிற அதிகாரம் உள்ளவர்கள். எனவே நீங்கள் வாக்களித்து modi ஆட்சியை அகற்றினால், india கூட்டணியை ஆட்சியில் அமர்த்தினால் நமக்கு என்ன கிடைக்கும்? நம்முடைய மாநிலத்துக்கு பல நலத்திட்டங்கள் வரும், நமக்கு சேர வேண்டிய நிதி வரும். அதை விட முக்கியமா இன்னைக்கு rahul gandhi ஒரு அறிவிப்பை செய்திருக்கிறார். மகாலட்சுமி திட்டம் என்ற ஒரு திட்டத்தை அறிவித்திருக்கிறார். மகாலட்சுமி திட்டம் என்றால் இங்க இருக்கிற தாய்மார்கள், மகளிர், உங்களுக்கெல்லாம் india வில் இருக்கிற ஒவ்வொரு தாய்மாருக்கும் அவங்களுடைய வங்கி கணக்கில் ஆண்டுக்கு ஒரு லட்சம் ரூபாயை செலுத்துவோம் என்று இன்றைக்கு rahul gandhi அறிவித்திருக்கிறார். நம்முடைய முதலமைச்சரும் அதை ஆதரித்து வழிமொழிந்திருக்கிறார். சொன்னதை செய்யக்கூடியவர் நம்முடைய முதலமைச்சர். ஆயிரம் ரூபாய் பக்க உரிமை தொகை தரேன்னு சொன்னார், கொடுக்குறாங்க.
அதுபோல கல்லூரிக்கு போனா ஆயிரம் ரூபான்னு சொன்னார், கொடுக்கிறார். கட்டணம் இல்லாமல் பேருந்துல போலான்னு சொன்னார், இன்னைக்கு போறீங்க. எனவே சொன்னதை செய்கிற முதலமைச்சர் இந்த மகாலட்சுமி திட்டத்தையும் நிறைவேற்றுவார். அந்த மகாலட்சுமி திட்டத்தை நிறைவேற்றி ஆண்டுக்கு ஒரு லட்சம் ரூபாய் ஏழை தாய்மார்கள் பெறுவதற்கு நீங்கள் வாக்களிக்க வேண்டிய சின்னம் பானை சின்னம். நமது சின்னம், நம்முடைய தாய்மார்களுடைய சின்னம், நம்முடைய இளைஞர்களுடைய சின்னம், காணை பகுதியினுடைய மக்களுடைய சின்னம், நம்முடைய முதலமைச்சர் ஆதரவு பெற்ற சின்னம்.